சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் இன்னைக்கு இவனுக்கு முத்து பேங்க்ல இருந்து பாஸ்புக்கு, செக் புக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டான். அது இல்லாமல் ஜிஎஸ்டி கட்டணும், 20 லட்சம் ரூபாய் மாதம் சம்பாரித்தா ஜிஎஸ்டி கட்டணுன்றதுக்காக ஜிஎஸ்டியுடைய ஃபார்மும் வாங்கிட்டு வந்துட்டுருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ் அப்படியே பொறுமறான், இலக்காரமாக பார்க்குறான். அப்போ விஜயா ஒரே நொடுக்கிறா. அந்த சமயத்தில் முதல் செக்கு யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அப்பாவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னும் போது, இல்லை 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 நம்ம ரவிக்கு கொடுத்துடலாம், ரவியும் இவளும் தானே ஸ்ருதி தானே கொடுத்தாங்க பணம், 50,000 ரூபாய் கொடுத்தாங்களே அவங்களுக்கு கொடுத்துடலாம், எங்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்கிறா. இல்லை இல்லை, நான் ஒருத்தர் பணம் நம்மளுக்கு கேட்கறதுக்கு முன்னாடி கேட்ட உடனே கொடுத்துட்டாங்கன்னா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடி நாம் கொடுத்துடணும் அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். இவ்வளோலாம் படிச்சுட்ருக்காளா அப்படின்னு மனோஜ் சொல்கிறான். அதெல்லாம் படிச்சுட்ருக்குறோன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் செக்கு எழுதி அவங்ககிட்ட கொடுக்குறா. அப்போது முத்து சொல்கிறான், நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா, அவள் செக்கு கொடுக்குற மாதிரி முதல் முதல்ல செக்கு கொடுக்குறா மீனா, நீங்கள் செக்கு வாங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஓ எடுத்துக்கலாமே அப்படிங்கும்போது ஒன்றும் விஜயா எழுந்து வெளியில் உள்ளே போயிடுறா. இவன் நொடிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. ரோகிணியும் இவனும் இது பண்ணிக்கிட்டு இலக்காரமாக பார்த்துட்டு போயிடுறாங்க. இவங்க செக்கு வாங்கிட்டு போயிடுறாங்க. இதுக்குள்ளே இவங்க உள்ளே போய் இவங்க ஷோரூமுக்கு போகிறாங்க. ஷோரூம் போய் ஒரு புக்கு, அந்த ரெஜிஸ்டர் புக் எடுத்து பார்த்தா அதில் ஜிஎஸ்டி ஃபார்மு, ஜிஎஸ்டிலேருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிட்ருக்குறாங்க. 10 நாளுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி ஒன்றும் கட்டலை, இந்த மாதம் ஜிஎஸ்டி கட்டலை. அதுக்காக இவளுக்கு ரொம்ப கோவம் வருது. என்னது இது, என்ன நீ ஜிஎஸ்டி கட்டாமல், நான் மறந்துட்டியா, ஜிஎஸ்டி கட்டுறதுக்கு மறந்துட்டுன்னா சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, நம்மளுக்கு 30 லட்சம் ரூபாய் லாஸ் ஆச்சு இல்லைம்மா ரோகிணி, அதில் நான் மறந்துட்டேன், என்ன சர்வ சாதாரணமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜிஎஸ்டியிலேருந்து ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க. என்ன என்ன வேணும் என்ன வேணுன்றது மனோஜ் லுசு கேட்குது. அதுக்கு அவங்க கேட்குறாங்க வரி அப்படின்றாங்க. வரின்னு என்ன, இங்கே ஒரு பொருளும் இல்லையே, என்ன அது வரி அப்படின்னா, வரி ஜிஎஸ்டி வரி நீங்கள் கட்டலை, அதுக்காக கடையை இது பண்ண போகிறோம், சீல் வைக்க போகிறோம். என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க, ஜிஎஸ்டி வரி நாங்கள் மறந்துட்டோம் சார். மறந்துட்டீங்களா? மக்கள்கிட்டேருந்து ஜிஎஸ்டி வாங்குறதுக்கு உங்களுக்கு தெரியுது, எங்களுக்கு கட்டுறதுக்கு தெரியலையா, கவர்மெண்ட்டு கட்டுறதுக்கு தெரியலையா அப்படின்னு அவங்க கேட்கும்போது இவ ரோகிணி வந்து, இல்லை சார் 30 லட்சம் ரூபாய் இந்த தடவை ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதால் நாங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டோம், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, நாங்கள் சீக்கிரமாக கட்டிடுறோம் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, இப்போவே 2 லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் கொஞ்சம் டைமாவது கொடுங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறா. சரி டைம் ஒரு 3 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. எப்படி கட்ட போகிற, எப்படி நம்மக்கிட்ட 2 லட்சம் ரூபாய் இருக்குது அப்படின்ட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், முத்து காரில் அவங்க அப்பாவை அவ ஸ்கூலில் வேலை செய்கிறாருல, ஒரு நாள் வாரத்தில் அந்த ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறான். விடும்போது அந்த ஸ்கூலில் தானே இவனும் படிக்கிறான். அவங்க ரோகிணியுடைய அவங்க அம்மாவும் அந்த பையனும் வராங்க.
டேய் கிறிஷ் அப்படின்னு ஓடி போகிறான். ஹை மாமா, முத்து மாமா அப்படின்னு அது கத்துது. என்னடா கிறிஷ் இங்கேயா படிக்கிற, ஊர்லேருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு. ஆமாம் மாமா அப்படின்ற. என்னம்மா அது கூட தெரியாமல் வச்சுட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றதுக்குள்ளேயே இவகிட்டேருந்து கால் வருது. இவளால் தவிக்கிற அவங்க அம்மா என்ன பண்ணுறது, அவளுக்கு கால் பண்ண முடியாது. அப்போது இவன் முத்து சொல்கிறான், நான் டைம் இருக்குதுமா, ஸ்கூலுக்கு பெல் அடிக்கல, நான் போய் கிறிஷுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்குறேன். அதெல்லாம் வேணாம்ப்பா, அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் திட்டுவா. இல்லைம்மா ஒரு என்னம்மா இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறீங்க, திடீர்னு நல்லா பேசிகிட்டு இருக்கவங்க பேசாமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்ட்டு முத்து சொல்கிறான். சரி நான் சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட்டிகிட்டு போனோடனே இவ சொல்கிறான், இவ பேசுகிறான். பேசும்போது யார் வந்தது, முத்து வந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா இது, அவங்ககிட்ட பிள்ளை கிறிஷ் அனுப்பிச்சிட்டிங்களா அப்படின்போது, ஆமாண்டி அவன் இது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்போது, சரி நீங்கள் முதல்ல கிறிஷை கூப்பிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு போய் என்னுடைய நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லும்போது முத்து வந்துடுவான். முத்து வரான்ட்டு இவங்க ஃபோனை வச்சுடுவாங்க. இவ போய் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்ட உடனே அவங்க அந்த ஜிஎஸ்டியை கட்டிடுறாங்க. சரியா, இது முடிஞ்சிச்சு. இது முடிஞ்சிட்ட உடனே இந்த நித்யா இருக்கா பாருங்க, திவ்யா இருக்கா பாருங்க, அவங்க வீட்டுக்கு அவன் ஒரு லவ் பண்ணுறான்ல ஒரு ஆள், அவன் வருவான். நான் வந்து பிரியாணி கொடுப்பான். என்ன பிரியாணி கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க? இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பிரியாணி கடை ஆரம்பிச்சிட்ருக்காரு, அந்த பிரியாணி நல்லா இருக்குதான்னு டேஸ்ட் பண்ணி நீங்கள் தான் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றதை சொல்லுவீங்க, அப்போ நான் குறை சொல்கிறதுக்குன்னு இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு ஞாபகம் வருது, நம்ம லவ்வை எப்படி சொல்கிறது அப்படின்னா அவங்க ஃபோனை வாங்கி பாருங்க அப்படின்ட்டு மீனா சொன்னால, அதுக்காக அவளுக்கு அவன் மேலே இவளுக்கும் ஒரு கிரிஞ்ச் இருக்குது. ஆனால் எப்படி அதை வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அதுக்கு அவன் சொல்கிறா, சரி உங்களை நான் எப்படி நம்புறது, எனக்கு என்னவோங்க உங்களை பார்த்தா ரொம்ப பிடிச்சி போச்சு, உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதுமா, எனக்கு பிடிக்க வேணாமா அப்படின்னு. உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு என்னங்க செய்யணும், நான் உயிரை கூட கொடுக்குறேன், ஏன் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கா அப்படின்னு திவ்யா சொல்லுவாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, என்ன வேணாலும் கேளுங்க நான் தரேன், உங்கள் ஃபோன் வேணும் அப்படின்றா. இவ்வளோ தானே, இந்தாங்க அந்த ஃபோனுன்னு டக்குன்னு எடுத்து கொடுத்துட்றான். கொடுத்துட்டோன்னு, என்ன இப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னு. பரவாயில்லைங்க, ஒரு நாள் இல்லைங்க, ஒரு மாதம் கூட நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற. இதில் ஃபோன் வர கால்லாம் நான் அட்டன் பண்ணுறதுக்கா, யாராவது சொன்னாங்கன்னா 2 நாளில் வருவாங்க அப்படின்னு சொல்லிவிடுங்க, வேறு ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கொடுத்துட்டு போயிட்டான். கொடுத்துட்டு போயிட்டோன்னே இவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. சாதாரணமாக ஃபோன் கொடுக்க மாட்டாங்கல்ல, இவ அந்த ஃபோனை வாங்கிக்கின்னு உள்ளே போகிற. இவளுக்கும் கொஞ்சம் திவ்யாவுக்கும் லவ் வருது. இதுதான் இன்னையும் சிறகடிக்க ஆசை.